ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா சம்பத். இன்னைக்கு வந்து வள்ளலார் வந்து அகவல் எழுதின நாள் சித்திரை 8, ஏப்ரல் 21, 4/2025. 1596 அடிகளை கொண்டது இந்த அகவல் பாடல். வந்து படிக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும். இன்றைக்கி தான் எழுதின நாள். ஸோ இன்றைக்கி நான் படிக்கலான் இருக்கேன். வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் படிங்க.
அன்பெனும் பிணியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில்புகும் அரசே, அன்பெனும் வலைக்குட் படுபரம் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமை
தன்மயம் சச்சிதானந்தமெய் பரம ஏகாந்த நிலையம் பரமஞானம் பரமசத்துவ மகத்துவ பரம கைவல்ய நிமலம் பரமதத்துவ நிரதிசய நிற்களம் பூத பௌதிகாதார நிபுணம் பவபந்த நிக்கிரக வினோத சகலம் சிற்பரம் பரானந்த சொரூபம் பரிசயாதீதம் சுயம் சதோதயம் வரம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி, ஆகம முனிமேல் ஆரண முனிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி, இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமறத் தொரும்பிய அருட்பெரும் ஜோதி, ஈனமின்றிக பரத்து இரண்டினுமே பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி, உரைமன
இயலருள் ஒளிஓர் ஏகத சத்தினாம் உயிர் ஒளி காணக என்றுரைத் மெய்ச்சிவமே. அருளாலது அணுவும் அசைந்திடாது அதனால் அருள்நலம் பரவுகென்று அறைந்த மெய்ச்சிவமே. அருளரின் எல்லாம் ஆகுமீது உண்மை அருளுற முயல்கவென்று அருளிய சிவமே. அருள்நெறி ஒன்றே தெருள்நெறி மற்றெலாம் இருள்நெறி யேஎனக்கு இயம்பிய சிவமே. அருள்பெறில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருளது எனவே செப்பிய சிவமே. அருளறிவு ஒன்றே அறிவு மற்றெலாம் மருளறிவு என்றே வகுத்த மெய்ச்சிவமே. அருட்சுகம் ஒன்றே அரும்பெறல் பெருஞ்சுகம் மருட்சுகம் பிறையென வகுத்த மெய்ச்சிவமே. அருட்பேறு அதுவே அருட்பெறல் பெரும்பேறு இருட்பேறு அறுக்கும் என்றியம்பிய சிவமே. அருள்தனி வல்லபம் அதுவே எலாஞ்செய் பொருள் தனிச் சித்தெனப் புகன்ற மெய்ச்சிவமே. அருளறியார் தமை அறியார் எம்மையும் பொருளறியார் எனப் புகன்ற மெய்ச்சிவமே. அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கெனப் புகன்ற மெய்ச்சிவமே. அருள் வடிவு அதுவே அழியா தனிவடிவு அருள் பெற முயலுகென்று அருளிய சிவமே. அருளே நம்மியல் அருளே நம்முரு அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. அருளே நம் அடி அருளே நம்முடி அருளே நம் நடு ஆம் என்ற சிவமே. அருளே நம் அறிவு அருளே நம் மனம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே. அருளே நம்பதி அருளே நம் பதம் அருளே நம்மிடமாம் என்ற சிவமே. அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பமாம் என்ற சிவமே. அருளே நம் பொருள் அருளே நம் மொழி அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருளே நம் குலம் அருளே நம் இனம் அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே.
பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனைத் தயவினில் தந்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. உலகினில் உயிர்களுக்கு உறுமிடையூ ரெல்லாம் விலகிநின் றடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தம னாகுக ஓங்குக என்றனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் கோழையெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து.